பாஸ் பாஸ், நம்ம வந்து அவங்கள எப்படி இருந்தாலும் தேடி கண்டுபிடிக்க முடியாது பாஸ். ஏன்னா அவங்க வந்து எங்கே இருக்காங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. எப்படி அவங்கள போய் நம்ம கண்டுபிடிச்சி அவங்கள்ட்ட இருக்க மேப்பை வாங்கி நம்ம எப்படி பாஸ் நம்ம வந்து புதையலை கண்டுபிடிக்கிறது?
பேசாமல் போயிடுறா, எத்தனை எனக்கு சுறாக்கு இரையாயிருவாடா. என்னோட லட்சியமே நான் அந்த புதையலை கண்டுபிடிக்கணும்டா. அவங்க எந்த ஒரு மூலையில் இருந்தாலும் இந்த உலகத்தில் அவங்களை தேடி கண்டுபிடிச்சி அந்த மேப்பை நான் அடைஞ்சு அந்த புதையலை நான் எடுக்காம விட மாட்டேன்டா.
டேய், நீ வர வர பாஸை கடுப்பேற்றிக்கிட்டே இருக்கடா. அடிச்சனத்துக்கு பூமிக்குள்ளே போயிடுவாடா. டேய், ஏன்டா முடியாது முடியாதுன்னே சொல்லிக்கிட்டு இருக்க? முடியும்டா, மனுஷனால முடியாதது எதுவுமே கிடையாதுடா. நம்ம எப்படியாவது அவங்கள கண்டுபிடிச்சி அவங்கள்ட்ட இருக்க மேப்பை எடுத்தே ஆகணும்டா. அந்த மேப்பை எடுத்து நம்ம புதையல் நம்ம எப்படியாவது நம்ம கண்டுபிடிச்சே ஆகும்டா. டேய், அவன் எங்கே இருக்காங்கன்னு என்ன பண்ணுறான் யாருக்கு தெரியும்? ஆனால் நீ சொல்கிறது வாஸ்தவமான பேச்சு தான். சரி வா, முயற்சி பண்ணி பார்ப்போம்.
டேய், ஒழுங்கு மாதிரியாக போய் அவன் எங்கே இருக்கியா என்ன பண்ணுறான்னு சொல்லி கண்டுபிடிங்கடா. இல்லைன்னு வச்சுக்கோ உங்கள் தலையை ரெண்டு எடுத்துருவேன்டா.
Okay boss.
வாடா பீட்டர், நம்ம இப்போ கொஞ்ச நேரத்தில் அந்த ஃபிஜி தீவை அடைஞ்சிருவோம். அந்த ஃபிஜி தீவில் நம்ம பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டில் வந்து கொள்ளையடிச்சிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கப்பலில் ஏறி அங்கேருந்து நம்ம வந்து புதையல் தேடி போகிறோம்டா.
பா, நம்ம தான்ப்பா அளவுக்கு அதிகமாக கொள்ளையடிச்சு வச்சுருக்கோம்லப்பா. அதை வச்சு நம்ம வந்து புதையல் தேடலாம்லப்பா. எதுக்குப்பா மீண்டும் மீண்டும் நம்ம வந்து கொள்ளையடிச்சிக்கிட்டே இருக்கணும்? இது அப்படியே நிப்பாட்டிடலாம்லப்பா. புதையல் தேடுற வழியை மட்டும் பார்க்கலாம்லப்பா.
அதெல்லாம் உனக்கு வந்து விளக்கம் கொடுக்க முடியாதுடா பீட்டர். நான் சொல்கிறத வேலையை மட்டும் கரெக்டாக பாரு. போய் வீரர்களை ரெடி பண்ணு, வீரர்களை ரெடி பண்ணி அவங்கள வந்து கொள்ளையடிக்கிறதுக்காண்டி தயார் பண்ணுங்க, போங்க.
ஓகேப்பா, நான் போய் வீரர்களை தயார் பண்ணுறேன்ப்பா.
ஏன்பா நம்ம அங்கே போய் மாட்டிக்கிட்டோம்னா என்ன பண்ணுறது?
உன்னை அடகு வச்சுட்டு நாங்கள் வந்துடுவோம்.
என்னது, என்னை அடகு வச்சுட்டு வந்துடுவீங்களா? என்னப்பா இப்படி பண்ணுறீங்க? உங்களுக்காக நான் எத்தனை இடத்துல கொள்ளையடிச்சு கொடுத்துருப்பேன். என்னப்பா நீங்கள்?
தடா தடா, ஓவரா வாய் பேசாம டக்குன்னு நான் சொல்கிற வேலையை மட்டும் போய் பாருங்க. டக்குன்னு போங்க, வீரரை ரெடி பண்ணுங்க, போங்க.
என்ன இளவரசி, ஏதோ யோசனையிலேயே இருக்கீங்க?
எனக்கு என்னமோ அந்த பையன் ஞாபகமாகவே இருக்கு. என்ன பண்ணுறதுன்னே தெரியல.
நீங்கள் கவலைப்படாதீங்க இளவரசி, கண்டிப்பாக ஒரு நாள் அவர் உங்களை தேடி வருவார்.
நீ சொல்கிறத கேட்கும்போது நல்லா தான் இருக்கு. அது இன்னும் சீக்கிரமாகவே நடந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
கவலைப்படாதீங்க இளவரசி, கண்டிப்பாக ஒரு நாள் அது நடக்கும். வாங்க, ராஜா கூப்பிட்றாரு.
என்னம்மா சாரா, ஒரு அரசரோட பொண்ணு எந்த ஒரு ஆபரணங்களும் அணியாம இப்படி இருக்கியேம்மா?
எனக்கு அந்த மாதிரி இருக்கிறதுக்கு பிடிக்கலப்பா. இந்த மாதிரி இருக்கதான் பிடிச்சிருக்கு.
சரிம்மா, அது உன்னோட இஷ்டம்மா. சரிம்மா, போய் குளிச்சு இழுத்துட்டு போய் சாப்பிடுமா.
நீங்கள் கவலைப்படாதீங்க ராஜா, இளவரசியை நான் பார்த்துக்கிறேன்.
ஓகேம்மா, சரி ஓகே. இளவரசியை கூப்பிட்டு போய் குளிச்சு வச்சுட்டு சாப்பிட வைம்மா.
அப்பா, நீங்கள் தப்பு மேலே தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கீங்கப்பா. அப்பா, நம்ம வந்தது கொள்ளையடிக்கப்பா, ஆனால் நீங்கள் வந்து கொலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கப்பா.
டேய், அவன் விட்டுருந்தா என்னைய போட்டு தள்ளியிருப்பான்டா. டேய், நம்மளோட பாதுகாப்பு நம்மளுக்கு முக்கியம்டா. அதெல்லாம் வந்து ஒன்றெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. சரி, டக்குன்னு வந்து கொள்ளையடிச்ச பொருள்லாம் கப்பலில் ஏற்றுங்க. டக்குன்னு நம்ம போய் புதையல் தேடுற வழியை பார்ப்போம்டா.
ஏய், என்னடா கொள்ளையடிச்ச நகைப்பட்டியை உத்து பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? தூக்கிட்டு போய் கப்பலில் வைங்கடா. ஓகே தலை.
ஏய் தூக்குடா, தலைவர் தலைவர் டக்குன்னு தூக்குடா.
நம்ம வீரருக்கு வர வர சத்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் சத்து மாவு வாங்கி போட்டால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்ப்பா.
யாரா இவன் லூசு பிடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான்? சத்து மாவு வாங்கி போட்டால் மட்டும் அப்படியே மலையை பேத்து எடுத்துட்டு இருந்துருவாங்களா? போங்கடா, போய் டக்குன்னு ஏற்றி கப்பலில் வைங்கடா, கிளம்புவோம்.
என்ன மச்சி, அந்த பொண்ணு தண்ணிக்குள்ளே தெரிஞ்சிட்டு இருக்காளா? உத்து பார்த்துட்டு இருக்கா?
இல்லைடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. இல்லைடா, எங்கள் அப்பா பார்த்தியாடா, கொள்ளையடிக்க போன இடத்துல ஃபுல்லாமே கொலை பண்ணிக்கிட்டே இருக்காரு. சரி, எதுக்கு கொள்ளையடிக்கிறாருன்னு ஒன்றுமே புரிய மாட்டேது. அந்த புதையலே போய் தேடுறது வழியை விட்டு விட்டு இப்படி கொலையும் கொள்ளையடிக்கணுமா இருக்காரு. என்ன பண்ணுறேன்னே தெரிலடா. இந்த லைஃபே எனக்கு பிடிக்கலடா.
டேய், நான் வேணா ஒரு ஐடியா சொல்லவாடா? உங்கள் அப்பா வச்சுருக்க மேப்பை வந்து நம்ம திருடிட்டு நம்மளை ஒரு கப்பலை ரெடி பண்ணிவிட்டு போய் நம்ம அந்த புதையல் தேடுவோமா? தேடுற இடத்துலையாவது நீ வந்து ஒரு பொண்ணு சொன்னேல, அந்த பொண்ணு எதுவும் கிடச்சிச்சின்னா அதுவும் நல்லது தானடா.
டேய், நீ சொன்ன ஐடியா நல்லா தான்டா இருக்குது. ஆனால் அது எப்படி எடுத்துகிட்டு வரணும்னு தெரியலையேடா. அவர் எப்போ பார்த்தாலும் முழிச்சுக்கிட்டே தானே இருப்பார்.
டேய், அதுக்கு இந்த ஐடியா வச்சுருக்கேன்டா இந்த ஆள் அழகுராஜா.
ஐடியா?
டேய், நீ ஒன்றும் கவலைப்படாத, அந்த மேப்பை நான் எப்படியாவது எடுத்துடுறேன், ஓகேவா? அதுக்கடுத்து நம்ம கொள்ளையடிச்சு வச்சுருந்துக்க பாதி பணத்தையும் எடுத்துகிட்டு ஒரு கப்பலையும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம புதையல் தேடி போவோம், ஓகேவா? அந்த பொண்ணையும் தேடி கண்டுபிடிக்கலாம்டா.
சரி ஓகேடா, நீ சொன்னதெல்லாம் நல்லா தான்டா இருக்குது. சரி வா, நம்ம போய் தூங்கி எந்திரிச்சிட்டு அது ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம்டா.